கடலூர் சென்ட்ரல் ரூட் சங்கத்தின் சார்பில் புதியதாக தொடங்கப்பட்ட கடலூர் வேல்ஸ் ரோட்ராக்ட் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. கடலூரில் வேல்ஸ் ரோட்ராக்ட் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா வண்ணாரப்பாளையம் வெள்ளி கடற்கரை சாலையில் உள்ள ரோட்டரி ஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் வி. செல்வநாதன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் டாக்டர் எஸ். மேரி ஸ்டெல்லா, SP. Rajan வாழ்த்துரை வழங்கினார்கள். உதவி ஆளுநர் ஜெய்சங்கர், மாவட்ட ரோட்ராக்ட் பிரதிநிதி we. Vijay, we. Sundar, D. Dandapani, R. Shanmugam, K. Shankar ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். 2025-26ஆம் ஆண்டுக்கான நிர்வாகிகள் தலைவராக எம். மணிமாறன், செயலாளராக எம். ஸ்ரீதர், பொருளாளராக எம். ரிச்சர்ட் ஆகியோர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். மேலும் ரோட்டரி கிளப் ஆஃப் கடலூர் சென்ட்ரல் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீனிவாசன், செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் சுந்தரமூர்த்தி, ஞானசேகர், கிருஷ்ணன், வீரமணி, செயலாளர் தேர்வு புஷ்பராஜ், உறுப்பினர் நந்தகுமார் கலந்து கொண்டனர். மேலும் கடலூர் சங்கத்தை சேர்ந்த தலைவர் சிவராஜ், ஜனார்த்தனன், சண்முகம் மற்றும் செல்வம் கலந்து கொண்டனர். கடலூர் கோஸ்டல் சிட்டி சங்கத்தை சேர்ந்த தலைவர் ஏர்டெல் ரவி, செயலாளர் வரதராஜன், பொருளாளர் வேல்முருகன் மற்றும் சங்கமம் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த தலைவர் மோகன், செல்வராஜ், பாபா ஞானசேகர், முருகன், செல்வராஜ், கூத்தப்பாக்கம் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த செயலாளர் ரவி, கடலூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த தலைவர் வெங்கடேஷ், செயலாளர் பார்த்திபன், முன்னாள் தலைவர்கள் பொறியாளர் தாயுமானவர், SSM Ravi நடனம் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள் மற்றும் மாவட்ட மண்டல பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.